இயக்குனர் பொன்ராம் இயக்கத்தில் விஜயகாந்த் இளைய மகன் சண்முக பாண்டியனை வைத்து மதுரை மற்றும் கம்பம் போன்ற பல இடங்களில் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தில் யுவன் சங்கராஜா அவர்கள் இசையமைக்கிறார். மிக அருமையான ஒரு திரைப்படமாக அமையும். முதுமை தோட்டத்தில் நமது சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் போட்டோ ஸ்டில் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த படப்பிடிப்பு பார்த்திங்கன்னா மிக ஆர்வமாக தினம் தினம் ஷூட் ஒரு ஒரு ஏரியாவில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கொம்பு சீவி திரைப்படம் கிராமத்து கதாநாயகனாக வலம் வரும் நமது சண்முக பாண்டியன் மற்றும் தார்விகா போன்ற பலர் நடிக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்து கதையை வச்சு மிக நுண்ணியமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்த்திங்கன்னா தினம் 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 மிக ஆர்வமாக இந்த திரைப்படத்தை சீக்கிரம் முடிக்கணும்னு சொல்லி பொன்ராம் அவர்கள் வேகமாக படத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறார். கூடிய விரைவில் இந்த திரைப்படத்தையும் திரைக்கு விடுவதற்கு மிக ஆர்வத்துடன் இந்த திரைப்படம் தீபாவளி அந்த தினத்தில் வெளியிடுவதாக தகவல் வெளியாகிறது. படப்பிடிப்பு தளத்தில் பொன்ராம் மற்றும் சண்முக பாண்டியன் போன்ற நடிகருடன் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கப்பட்ட சின்ன புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. கொம்பு சீவி மிக ஆர்வமாக எடுக்கப்பட்டிருக்கும் இந்த திரைப்படம் மிக அருமையாக யுவன் சங்கராஜா இசையில் இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் ஒலிக்கும். யுவன் சங்கராஜா என்பது பாடல் மிக அருமையாக கேப்டன் படத்துக்கும் பண்ணியிருக்காப்புல. அலெக்சாண்டர் கொம்பு சீவி திரைப்படத்திற்கும் இணைந்திருக்காங்க. சண்முக பாண்டி மற்றும் பலர் நடிக்கும் திரைப்படம் மிக விறுவிறுப்பாக நடைபெறுகிறது.